புடலங்காய் வச்சு ஈஸியாக எப்படி ஒரு பக்கோடா செய்யலான்னு இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல இந்த அளவு ஒரு புடலங்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு, இது நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே நல்லா நைஸாக கட் பண்ணிங்க. நைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ண புடலங்காய் கூட கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பெசரி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அந்த தண்ணியெல்லாம் அப்படியே வ வடிஞ்ச உடனே திரும்ப எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கணும். நல்லா எல்லாத்தையும் வடிகட்டி புழிஞ்சிட்டேன். புழிஞ்சிட்டு போட்டுட்டேன். போட்டுக்கிட்டு அது கூட கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். உப்பு ஏற்கனவே புடலங்காயில் போட்டதுனால கொஞ்சமாக போட்டுட்டு மிளகாத்தூளும் அது கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். அது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா கலந்து விட்டுட்டு, எல்லாத்தையும் கலந்துட்டு அப்புறமா பார்த்துக்கிட்டு தான் நம்ம தண்ணி தெளிக்கணும். லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி தெளிச்சுக்கிட்டேன் நான். ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயில் வச்சு பொரித்து எடுக்கணும். நல்லா அட்டகாசமாக இருக்கும் இந்த புடலங்காய் பக்கோடா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் பக்கோடா ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். சோடாப்பூ எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் நல்லா ஈஸியாக கரகரன்னு இருக்கும் இந்த பக்கோடா. செஞ்சு பாருங்கள். பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஈஸியான பக்கோடாவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.